அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் பூஜ்யாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயச பஜத்தாம் கல்ப விருஷாய நமதாம் காமதேனுவே. ஸ்ரீ ராகவேந்திரருடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி குரு வாழ்க, குருவே துணை, வாழ்க வளமுடன். Nextgen TV நேயர்கள் அனைவரும் நல் ஆதரவு, நல் சப்போர்ட் கொடுத்துட்ருக்கீங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பு. வாழ்க வளமுடன். உங்களுடைய இத்தனை ஃபேன் வந்து நமக்கு இருக்காங்க. நிறைய கால்ஸ் வருது, வெளிநாடு, அதே போல் வெளி மாநிலம், எல்லா இடத்துலேருந்து நீங்கள் நிறைய ஃபோன் பண்ணி உங்களுடைய ஜாதக ப்ரிடிஷன்லாம் கேட்டுக்கிறீங்க. நிறைய விஷயம் நம்ம தாந்திரிகம் ஆன்மீகம் சார்ந்து கோயில் பரிகாரமெல்லாம் எளிய முறையில் சொல்லிகிட்டு இருக்கோம். எல்லாருக்குமே நன்றி. அதை விட ஒரு அற்புதமான விஷயம், உங்களுக்கு ஹாப்பி விஷஸ் பண்ணணும் அப்படிங்கிற தீபாவளி நல்வாழ்த்துக்களை எல்லாத்துக்கும் நம்ம தெரிவிச்சுக்கிறோம். இறைவனுடைய ஆசீர்வாதத்திலும் பிரபஞ்சத்துடைய அனுகிரகத்தில் எல்லாருமே நல்லா இருக்கணும். நீண்ட ஆயுள், நிறை செல்வம் பெற்று நீங்கா புகழ் பெற்று வாழ வாழ்த்துக்கள். ஐப்பசி மாதத்துடைய பலாபலனை வந்து நம்ம பார்க்குறோம். மேசம் முதல் மீனம் வரை அக்டோபர் 18ஆம் தேதி ஆரம்பிக்கக்கூடிய ஐப்பசி 1 அப்படிங்கிறது ஒரு விசேஷமான முகூர்த்த மாதம் அப்படின்னு சொல்லுவோம். அதை விட மழை காலம், அடமழை காலம் இதெல்லாம் நம்ம பொதுவாக சொன்னாலும் சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் சனிக்கிழமை சனி துலா ஸ்தானம் அப்படிம்பாங்க. இது வந்து ஐதீகமாக ஆதிகாலம் தொட்டு பாரம்பரியமாக கொண்டாடக்கூடிய ஒரு அமைப்பு. ஸ்ரீரங்கம், காவேரி இது மாதிரி இருக்கக்கூடிய காவேரி நதிக்கரை, இப்போ எங்கே வந்து நீர்நிலை இருந்தாலும் அங்கே கூட நம்ம போயிட்டு ஸ்தானம் பண்ணிக்கலாம். இதனால் நம்மளுடைய கர்மவினை நீங்கும், பாவங்கள் போகும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் உண்டு. டீப்பாக இந்த ஐப்பசி மாதத்தோட விஷயங்கள் நிறைய சொல்லிட்டு வரோம். உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க. ஐப்பசி 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, அதாவது ஒரு தனம், பணம், நகை வரணும் அப்படின்னா, தங்கம் நிலைக்கணும் அப்படின்னா இந்த நாள் நீங்கள் போய் ஒரு ஜுவல் வாங்குங்க, தங்கம் வாங்குங்க. ரொம்ப ஏற்றமிகு ஒரு விஷயமாக இருக்கும். ஏன்னா தன திரியோதசி அப்படிங்கிற ஒரு நன்னாள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஐப்பசி மாதம் 3ஆம் தேதி வரக்கூடிய சிறப்பான மகிழ்ச்சிகரமான கொண்டாட்டமான ஒரு விஷயம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தீபாவளி திருநாள். இந்த திருநாள் உங்களுக்கு மகாலட்சுமி நோன்பு, மகாலட்சுமியை வழிபாடு எடுக்கிறது, மகாலட்சுமியோட அஷ்டோத்திரம் கேட்கறது மிக மிக சிறப்பு, அற்புதம். நமக்கு ஐஸ்வர்ய கடாட்சம் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. தீபமெல்லாம் ஏற்றி வழிபாடு எடுக்கணும். அதிகாலையில் எந்திரிச்சு செய்ய ஸ்நானம் பண்ணி நம்ம இந்த கொண்டாட்டமாக கொண்டாடக்கூடிய தீபாவளி ஒரு சிறப்பான ஒரு விஷயமாக இருக்கும். ஐப்பசி 4ஆம் தேதி கௌரி விரதம். இந்த கௌரி பூஜை எப்படின்னா இது வந்து தனியாக நம்ம ஒரு வீடியோவை போடணும், ஆனால் நீங்கள் டவுட் இருந்தால் கேட்டுக்கோங்க. இந்த விரதம் 21 × 2 அப்படிங்கிற மாதிரி அமைப்பில் 21 பாக்கு, 21 வெத்தலை வந்து 21 பழங்கள் வைத்து பூஜை செய்யக்கூடிய கணவன் மனைவி ஒற்றுமையும் மாங்கல்ய ஸ்தானம் நல்லா வந்து நமக்கு பலமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் சரடெல்லாம் வச்சு நம்ம ஒரு கூட்டு குடும்பம் மாதிரி ஒரு கூட்டு பிரார்த்தனையாக செய்யக்கூடிய ஒரு ஐதீகமான வழிபாட்டு முறைகள். இதை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கணும். ஐப்பசி 6ஆம் தேதி வியாழக்கிழமை, இதுவும் வந்து ஒரு சிறப்பு தாங்க. செவ்வாய் காரகத்துவம்னு சொல்லக்கூடிய சகோதரன் சகோதரிகளெல்லாம் ஒற்றுமையாக நம்ம வீட்டுக்கெல்லாம் அழைச்சி விருந்து ஏம்புதல், உணவு, அதே போல் அவங்களுக்கு பரிசு புத்தாடைகள்லாம் கொடுத்து நம்ம சிறப்பாக சந்தோஷமாக மகிழ்ச்சியாக ஒரு கொண்டாடக்கூடிய ஒரு விழா அப்படின்னு சொல்லி குடும்ப விழாவாக சொல்லக்கூடிய ஐப்பசி 6ஆம் தேதிங்க. இதுபோல் நம்ம ஒவ்வொரு விஷயமும் நமக்கு ஆரோக்கியமான விஷயங்கள் இருந்தாலும் ஐப்பசி மாதம் 10ஆம் தேதி கந்த சஷ்டி பெருவிழா திருவிழா சூரசம்ஹாரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அதையும் நம்ம டெப்த்தாக வந்து ஃபோன் பண்ணி கேளுங்க சொல்கிறோம். ஐப்பசி வியாழக்கிழமை வரக்கூடிய அக்ஷய நவமி, இது வந்து நம்மளுடைய எல்லா வீட்டில் இருக்கிற திஷ்டி, நம்ம தொழில் வியாபார இடத்துல இருக்கிற திஷ்டியெல்லாம் நீங்கணும்னா பூசணிக்காய் வாங்கி தானமும் பண்ணணும். பூசணிக்காய் வாங்கி ஈவினிங் வந்து திருஷ்டி போகிறதுக்கு உடைக்கவும் செய்யணும். வெண் பூசணிக்காய் பரிகாரம்பாங்க. இதுவும் நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுக்குங்க. மிக சிறப்பான இந்த ஐப்பசி மாதத்தை எல்லாரும் மேச முதல் மீனம் வரை பரிகாரத்துடன் என்ன பலாபலன் அப்படிங்கிறத ஸ்கிப் பண்ணாமல் ஷேர் பண்ணி லைக் பண்ணிவிட்டு வீடியோக்குள்ளே போகலாம். கும்பராசி நேயர்களே, தமிழ் மாதத்துடைய ஐப்பசி மாதம் சுபகாரியங்களாக நடக்கக்கூடிய அற்புதமான மாதம். இந்த மாதம் உங்களுக்கு பல மாற்றத்தை ஏற்படக்கூடிய விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தெரியும். ஏன்னா ஜென்மத்திலே ராகு பகவான் இருக்கார், சூரியன் நீச்சமாக இருக்கக்கூடியது, சுக்கிரன் நீச்சமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் இருந்தாலும் 15 தேதிக்கு மேலே வளர்பிறையிலலாம் உங்களுக்கு சூப்பராக இருக்கும், பயப்பட வேண்டாம். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. சதய நட்சத்திரக்காரங்க பூரட்டாதிக்கெல்லாம் பல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உத்தியோகத்தில் இடமாற்றம் உண்டு. உத்தியோகம் ஒரு மாவட்டம் சார்ந்தோ அல்லது மாநிலம் சார்ந்து நீங்கள் மாறி போகக்கூடிய விஷயங்கள் இருக்கும். சின்ன சின்ன பிரயாணத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. வீண் அலைச்சல்கள் இருக்கும். அதனால் உங்களுக்கு வந்து ஒரு தூக்கமின்மையோ அல்லது கால்வலி கைவலி வர்றது இந்த மாதிரி பிரச்சனைகளை கொடுக்கும். சின்ன சின்ன தொந்தரவுகளை கொடுக்குமே ஒழிய பெரிய பாதிப்பு உண்டாக்காது. ஏழரை பகவானுடைய சனித்தாக்கம் இருக்கிறனால நிறைய வந்து உங்களுக்கு தொழில் சார்ந்த ஒரு கஷ்டங்கள், தொழில் சார்ந்த ஒரு விஷயங்கள் வந்து உங்களுக்கு பாதிப்பை கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் தான் சமாளித்து கொண்டுட்டு வரணும். நிறைய வந்து செலவு பண்ணக்கூடிய மாதமாக இந்த ஐப்பசி மாதம் இருக்கனால கையை கடிக்கிற மாதிரி கடனாளி ஆயிட்டேங்க. இப்போ என்ன பாருங்களேன், நிறைய வாடிக்கையாளர்கள் பார்க்க வரும்போது கும்பராசிங்க நிறைய வந்து எனக்கு கடனாளி ஆயிடுச்சு, இஎம்ஐ கட்டுறேன், அது இல்லாமல் அக்கம் பக்கம் ரிலேஷன் நிறைய பேர் கடன் வாங்கிட்டேன், பேங்க் லோனு போகுது, நிறைய சொல்கிறாங்க. அப்போ இந்த ஏழரை சனினாவே நமக்கு என்னது ஒரு கடனை கொடுத்துடணும். அப்போ கடனை கொடுத்துட உடல் உபாதைகள் பிரச்சனை வராது. அப்போ நான் எல்லாமே ஹாப்பியாக இருக்கேன் மேடம், எனக்கு என்ன எந்த சனி பகவானும் என்னை ஒன்றும் பாதிக்காது, என்னை என்ன செஞ்சிடும், எனக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது என்னோடய ஜனன ஜாதகத்தில் கிரகங்கள் அமைப்பெல்லாம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா உடல் உபாதைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பை கொடுத்து திடீர்னு ஒரு சர்ஜரியை கொடுத்துரும், திடீர்னு ஒரு விஷயத்தை ஏதாவது கீழே விழுவுறது மேலே விழுவுறதுன்னு வண்டி வாகனத்தில் பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய விஷயத்தை கொடுத்துரும். அப்போ கும்பராசி நேயர்கள் இந்த ஐப்பசி மாதத்தில் சில விஷயங்கள் நல்லா இருந்தாலும் சில விஷயத்தில் நல்ல ஒரு விழிப்புணர்வோட கவனத்தோட இருக்கணும். குடும்பத்தில் குதூகலமான விஷயங்கள், காரிய தடையெல்லாம் நீங்கி நல்லபடியாக, ஏன்னா குரு நல்லா உங்களை பார்த்துக்கிட்டு தான் உட்காந்துருந்தார். அதனால் அந்த குழந்தைகள்னால நிறைய விஷயங்கள் நீங்கள் சாதிச்சிருப்பீங்க. அந்த விடுபட்ட காரியங்கள், விடுபட்ட தடைகள் எல்லாமே இந்த மாதம் கொஞ்சம் படிப்படியாக நடக்கக்கூடிய விஷயங்கள் நடக்கும். பயப்பட வேண்டாம். கலைத்துறை இசைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் வரும். சிலருக்கு நிறைய பிரயாணமோ அல்லது ஒரு நிறைய ஒரு நாள் ரெண்டு நாள் ஸ்பெண்ட் பண்ணினீங்க, அலைச்சல் தான் மிச்சம் அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதக கட்டம்தான், தசாபுத்தி தான் வச்சு செய்யுதுன்னு அர்த்தம். ஸோ அதெல்லாம் வந்து நம்ம சொல்ல முடியாது. கோச்சார கிரகத்துடைய அமைப்பின்படி கும்பராசிக்கு பரவாயில்ல. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நல்லா பெரியவங்ககிட்ட ஒத்துழைப்பு கொடுத்து நீங்களும் உக்காந்து கொஞ்சம் ஆலோசனை பண்ணி வாங்கிக்கிங்க. என்னென்ன நடக்கணும், என்னென்ன செஞ்சுக்கணும் அப்படின்னு இந்த ஆலோசனை பேரில் நீங்கள் நடந்தீங்கன்னா இந்த ஐப்பசி மாதம் நிறைய இந்த விரயங்கள் இல்லாமல் செலவுகள் இல்லாமல் தடுத்துக்க முடியும் அப்படிங்கிறத. ஏன்னா எல்லா ராசிக்காரங்களுமே ஒருத்தவங்களோட எவ்வளவுதான் நம்ம புத்திசாலியாக இருந்தாலும் யானைக்கு அடி சறுக்கும்பாங்க. அப்படி நம்ம எவ்வளோ பிளான் பண்ணி அப்படி இப்படின்னு செஞ்சாலும் ஏதாவது ஒரு மைனஸ் நடக்க தான் செய்யும். அப்போ அங்கேருந்து நம்ம ஒரு பாடம், அங்கேருந்து ஒரு படிப்பினையை எடுப்போம். ஆஹா, இந்த இடத்துல நம்ம கோட்டையை விட்டுட்டோமே அப்படிங்கிற மாதிரி இதை வந்து இன்னொரு விஷயத்தில் நம்ம இன்பேலன்ஸ், நம்ம பேலன்ஸை வந்து பண்ணுறதுக்கு நம்ம பார்ப்போம். அப்போ அதனால தான் சொல்லுவோம், இழந்ததை மீட்டு வரக்கூடிய விஷயத்துக்கு எந்த இடத்துல நமக்கு வரும் அப்படிங்கிறத ஒரு அதிபுத்திசாலித்தனம் இருந்தால் தான் அதில் நம்ம கால்குலேட் பண்ணி கொண்டு வர முடியும் அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னா, ரெண்டாம் இடத்துல சனி வக்கரம். அப்போ உங்களோட பேச்சில், உங்களுடைய குடும்பத்தில் வரட்டு கௌரவம் பார்க்கறது, வரட்டு பிடிவாதம் பண்ணுறது, இதெல்லாம் நீங்கள் தவிர்த்துக்கணும். உங்களுடைய பிள்ளைங்கக்கிட்டையும் சரி, அம்மா அப்பாட்டையும் சரி விட்டு கொடுத்து போகணும். கும்பராசிக்காரங்க எல்லாருமே என்ன செய்யணுங்க, விட்டு கொடுத்து போகணும். இப்போ இந்த சகோதர சகோதரியெல்லாம் கூப்பிட்டு சாப்பாடு போடுங்க, விருந்து வைங்க அப்படின்னு ஐப்பசி 6ஆம் தேதி சொல்லியிருக்கோம். அப்போ உங்களுக்கு உடன் பிறந்தவங்க யார் இருந்தாலும் கூப்பிட்டு செய்யுங்க. அப்படியெல்லாம் இல்லைங்க மேடம், எல்லாமே சண்டை ஆயிடுச்சு, அல்லது எனக்கு உடன் பிறந்தவங்களே இல்லை அப்படின்னா நல்ல பெருமாள் கோயிலையோ சிவன் கோயிலையோ வெளியே இருக்கக்கூடிய உங்களை சகோதர சகோதரியாக நினைக்கக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு பரிசோ ஒரு நல்ல ஒரு விஷயமோ அவங்க மனசு கோணாமல் மன மகிழ்ச்சியோடு இருக்கிற அளவுக்கு வாங்கி கொடுங்க, சிறப்பாக இருக்கும். உங்களுக்கான வழிபாடு அப்படின்னு பார்க்கும் பொழுது நீங்கள் கண்டிப்பாக முடிஞ்ச வரையிலும் திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோயிலில் போய் வழிபாடு எடுத்துவாங்க. கோளறு திருப்பதிகம் படிச்சுட்டே வாங்க. மனக்கோளாறு மனக்கஷ்டம் நீங்கி சிவன் எல்லா அருளையும் தருவார் என்று வாழ்த்தி வணங்கி அடுத்த பதிவில் சந்திப்போம்.